ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Reeda Kulothungan. இன்றைய பதிவில் நம்முடைய சேனலில் நம்ம இயற்கையான முறையில் இரண்டு வகையான சோப்பு தயாரிக்க போகிறோங்க. வாங்க, தயாரிக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஏற்கனவே நான் நிறைய கோட் மில்கில் சோப் நிறைய செய்திருக்கேன். இப்போ அல்ட்ரா கிளியர் கிளிசரின் சோப்பு வாங்கியிருக்கேங்க. சோப் பேஸு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா விதமான சோப்பும் செய்துட்ருக்கோங்க. பாருங்கள், நம்ம நல்லா தேவையான அளவுக்கு கட் பண்ணிக்கிறோம். இந்த கோடையில் நம்ம அழகாக பராமரிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. வெப்பமான சூழ்நிலையில் இப்போ இருந்துகிட்ருக்கோம். அதனால் நான் சந்தனமும் பீட்ரூட்டும் தனித்தனியாக செய்ய போகிறேங்க. அது கூடவே சந்தனம் பேஸ்ட் எடுத்துக்கிறேங்க. நான் aloe vera gel, vitamin E oil, coconut oil எல்லாம் சேர்த்து ஒரு டைப்பில் செய்ய போகிறோங்க. பாருங்கள், ஆலோவேரா வந்து நமக்கு ஸ்கின்னுக்கு, ஹேர்க்கு, ஃபுல் பாடிக்குமே நிறைய பயனுள்ளதாக இருக்குது. அதனால தான் நாங்கள் நம்ம இளமையை தக்க வைக்கிறதால தான் இதை நம்ம குமரின்னு சொல்லுவாங்க. இந்த கற்றாழை ஜெல்லை நம்ம எல்லாத்துக்குமே பயன்படுத்திக்கிறோங்க. இதை நம்ம மேல் பூச்சாகவும் பூசிக்கலாம். நம்ம இது போல் பியூட்டி சம்மந்தமான பொருட்கள் செய்கிறப்ப இதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இயற்கையாக கிடைக்கிறதால இது நமக்கு கொஞ்சம் நம்ம ஒரு நாள் முன்னாடி கட் பண்ணி வச்சுட்டு இதில் உள்ள அந்த எல்லோயிஷ் நம்ம எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணால் நமக்கு ஒரு எரிச்சலும் இருக்காது, நல்லா ஜில்லுன்னு இருக்கும். இதை நம்ம ஃபேஸில் கூட அப்ளை பண்ணிக்கலாம். நான் இதில் இந்த சாண்டில் கூட சேர்த்து நல்லா மிக்சியில் அடித்து இதில் நம்ம சோப் பேஸில் மிக்ஸ் பண்ண போகிறோங்க. பாருங்கள், சோப் பேஸை கட் பண்ணி மெல்ட் பண்ணிட்டோம். இந்த பேஸ்ட்டையும் ஆலோவேரா ஜெல்லையும் விட்டமின் இ ஆயில் சேர்த்து இது கூட மிக்ஸ் பண்ணி நம்ம சேர்த்து ஒரு விதமான சந்தன சோப்பு செய்ய போகிறோங்க. சந்தனம் வந்து நம்ம தோலுக்கு நல்ல நிறத்தை கொடுக்குங்க. கரும்புள்ளிகள், வடுக்கள் எல்லாம் இருந்ததுன்னா மறையும். நீங்கள் டெய்லி சந்தனம் நெத்திக்கிட்டுக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு நல்ல குளிர்ச்சியை தரும். இந்த வெப்பமான நேரத்தில் நம்ம என்னென்னலாம் பண்ணலாமோ அதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், சந்தன பேஸ்ட்டு நான் கோவிலில் வாங்கினேன். கடையை கடையில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாசனையாக இருந்தது. அதனால் நம்ம இதில் சோப்பு செஞ்சால் எப்படி இருக்கும்னு செய்தேங்க. விட்டமின் இ ஆயிலும் ஆலோவேராவும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் கோகனட் ஆயிலும் மிக்ஸ் பண்ணிட்டேங்க. நம்மளோட soap base ultra clear soap base melt ஆகினே இருக்குது. நல்லா ஜில்லுன்னு இதை நம்ம அதில் மிக்ஸ் பண்ண போகிறோம். டபுள் பாயிலிங் மெத்தடில் நல்லா மிக்ஸ் ஆகிடுதுங்க. நல்ல ஒரு கோல்டன் கலர் கிடைக்கிது. நான் இது வரைக்கும் இந்த மாதிரி சந்தன பேஸ்ட்டில் பண்ணலை, சந்தன பவுட்ரு, ரோஸ் பவுட்ரெல்லாம் பண்ணியிருக்கேன். இது நல்ல ஒரு கேரட் கலரில் இருக்குது. ஆனால் இது சாண்டில் பேஸ்ட்டுங்க. இன்னொன்று பீட்ரூட் எடுத்துக்கிறேங்க. பீட்ரூட்டு நம்ம வந்து வாரத்துக்கு ரெண்டு முறை ஜூஸாகவும் எடுத்துக்கலாம். இதோட சாறு கூட தேன் கலந்து கொஞ்சமாக பால் கலந்து மிக்ஸ் பண்ணி நம்ம கண்ணை சுற்றிலாம் போட்டால் கருவளையெல்லாம் நீங்கும். நமக்கு அந்த சில பேருக்கு அப்படியே கண்ணில் தொப்பை மாதிரிலாம் இருக்கும். அது அப்படியே நாளடைவில் சுருக்கமாகவும் ரெகுலராக இதை நம்ம இந்த க்ரீம் அந்த பீட்ரூட் ஜூஸில் பாலும் தேனும் கலந்து லேசாக அப்ளை பண்ணால் நல்லா டைட் ஆகிட்டு நல்லா இளமையாகவும் தோன்றும். அப்படிப்பட்ட பீட்ரூட்டை நம்ம நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி சாறு எடுத்து ஆலோவேரா கூட நம்ம விட்டமின் இ ஆயிலும் சேர்த்து நம்ம இதில் மே அரைச்சி இது கூட மிக்ஸ் பண்ணிக்க போகிறோங்க. அந்த ஜூஸை எடுத்து டபுள் பாயிலிங் மெத்தடில் திரும்பவும் கொஞ்சம் நம்ம அல்ட்ரா கிளியர் சோப் பேஸை கட் பண்ணி போட்டுட்டேன். இது கூட நம்ம இந்த ஜூஸை ஆட் பண்ணி நம்ம இன்னும் ஒரு விதமான சோப்பு, ரெண்டு வகையான சோப்புங்க. இயற்கையான முறையில் நம்ம வீட்டிலேயே பீட்ரூட்டையும் சந்தன பேஸ்ட்டையும் வச்சு ரெண்டு விதமான சோப் செய்கிறோங்க. இரண்டுமே நம்ம ஸ்கின்னுக்கு நல்ல பளபளப்பையும் நல்ல இளமையான ஸ்கின்னையும் தருங்க. நமக்கு டெட் செல்ஸ்லாம் இருந்தால் ரிமூவ் ஆகிடும். பாருங்கள், நல்லாவே அந்த எரிச்சல்லாம் இருக்காத இருக்கிறதுக்காக தான் நம்ம ஆலோவேராவை ஒரு டே ஒனுக்கு முன்னாடியே அதை கட் பண்ணி அந்த எல்லோயிஷ்லாம் வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி சேர்த்தங்க. இது கூடவே நல்ல ஸ்கின்னுக்கு நல்ல பளபளப்பை தர்ற விட்டமின் இ ஆயிலும் சேர்த்துருக்குங்க. எவ்வளோ அழகாக நல்லா ரெட்டிஷாக இருக்குது பாருங்கள். இதை நம்ம சோப்பாக செய்திருக்கோம். நீங்கள் உங்களுக்கு கிளிசரின் சோப்பு இல்லைன்னா பியர் சோப்பில் கூட இது மாதிரி செய்து பார்த்துக்கலாம். பாருங்கள், எனக்கு இது மூணு மோல்டில் வந்துச்சு பீட்ரூட் சாறு சேர்த்ததால். பாருங்கள், எவ்வளோ சிம்பிளாக சூப்பராக ரெண்டு வகையான சோப் செஞ்சுருக்கோம். இதே போல் நீங்களும் செய்து பயன்படுத்தி பாருங்கள். உங்கள் ஸ்கின் வந்து இந்த கோடையிலையும் வறண்டு போகாமல் ஒரு நல்லா ஷைனிங்காக இருக்கும். எவ்வளோ நல்லா ஒரு மூணு சோப்பு வந்ததுங்க பீட்ரூட்டில். சந்தன பேஸ்ட்டில் ஒரு ரெண்டு சோப்பு வந்ததுங்க. ரெண்டுமே நல்லா இந்த சம்மருக்கு சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு குளிக்க வச்சிங்கன்னா ஒரு நாளுக்கு முன்னாடி நல்லா பண்ணி வச்சுட்டு மறுநாள் நல்லா ரூம் டெம்பரேச்சரில் எடுத்துருக்கேங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.